அதிமுகவின் தலைமை ஏற்கும் சசிகலா. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் அதன் தொண்டர்களுக்கு நேற்று தினம் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி என்பது காத்திருந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது சசிகலா, செங்கோட்டையன், ஓபிஎஸ், டிடி அனைவருமே ஒன்று சேர்ந்துட்டாங்க. இதற்கு முன்பாக கூட செங்கோட்டையன் எடப்பாடியின் பக்கம் சாயப்போகிறார் அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் வெளிவந்து கொண்டிருந்தது. ஆனால் இறுதியாக நேற்று தினம் பார்த்தீங்கன்னா முத்துராமலிங்க தேவருடைய ஐயா அந்த குருபூஜை விழாவிலே அனைவரும் ஒன்று சேர்ந்தாங்க அப்படின்னே கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நேற்று தினம் நமது ஓபிஎஸ், டிடிவி, செங்கோட்டையன் இந்த மூன்றவர்களுமே பேட்டி கொடுத்தாங்க. சசிகலா அம்மையார் வருவதற்கு கொஞ்சம் காலதாமதம் என்பது ஆயிடுச்சு. அதன் காரணமாக சசிகலா அம்மையார் தனிப்பட்ட முறையிலே பேட்டி கொடுத்தார். அந்த நேரத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே அனைவரும் ஒன்றிணைந்து தலைமை ஏற்பேன் அப்படிங்கிற வார்த்தையும் பயன்படுத்தி இதுதான் இங்க மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக எழ ஆரம்பிக்கிறது. இப்ப எடப்பாடி பழனிசாமி இருப்பதன் காரணமாகத்தான் சசிகலா போன்றவர்கள் உள்ளே வர முடியல. எடப்பாடி பழனிசாமி இல்லை என்றால் அதிமுக சசிகலா அம்மையாருடைய குடும்பத்துடைய கட்சியாக மாற்றம் செய்யப்பட்டிருக்கும் அப்படிங்கிற எந்த மாற்று கருத்தும் கிடையாது. டிடிவி தினகரனை பற்றி நம்ம அனைவருக்குமே தெரியும். ஜெயலலிதா அம்மையார் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் கூட தினகரனை மட்டும் பக்கத்திலே வைத்துக் கொள்ள கிடையாது, அவரை ஒதுக்கித்தான் வைத்திருந்தார் நமது அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். அதே போல சசிகலா அம்மையாருக்கும் ஒரு அளவு ஒரு அளவுக்கு மேல ஜெயலலிதா அம்மையார் உள்ளே விட கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் செங்கோட்டையன் அங்கே போயிருப்பதும் அதே போல சசிகலா அம்மையார் பேட்டி கொடுத்திருப்பதும் தற்சமய அரசியல் வட்டாரத்திலே பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அதிமுகவில் கட்சி மாற்றம் ஏற்பட வேண்டும் என்றும் மதுரை வரும் சசிகலாவை வரவேற்று அவருடைய ஆதரவாளர்கள் ஒட்டியுள்ள போஸ்டரால் அதிமுகவிலே பரபரப்பு என்பது ஏற்பட்டிருந்தது அப்படின்னே கூட சொல்லலாம். அது மட்டுமல்லாமல் கண்டிப்பாக அதிமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே அதிமுகவின் சார்பாக நாங்கள் முன் முன்னிலையிலே இருப்போம் அப்படிங்கிற வார்த்தையும் சசிகலா அம்மையார் சொல்லியிருந்தாங்க. இது தற்சமயம் பார்த்தீங்கன்னா அதிமுக வட்டாரத்திலே பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அதாவது நேற்று தினம் சசிகலா அம்மையார் செய்தியாளர் சந்திப்பை நடத்துகிறார். அந்த சந்திப்பிலே புதிய கட்சி தொடங்கியிருக்கிறீர்களா அப்படிங்கிற கேள்வி என்பது முன்வைக்கப்படுகிறது. பதிலளித்த சசிகலா அம்மையார் அதிமுகவிலே சர்ப்ரைஸாக அனைத்தும் நடக்கும், அதிமுகவை ஆட்சிக்கு நான் கொண்டு வருவேன் என கூறியிருக்கிறார். நான் கொண்டு வருவேன். அப்ப இத்தனை நாட்களாக உழைத்த அதிமுக கூடிய முக்கியமான தலைவர்கள் எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும், அவர் கீழே கூடிய முக்கியமான தலைவர்களும் எங்கே போக போகிறார்கள்? அதிமுகவை ஆட்சிக்கு நான் கொண்டு வருவேன் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார். ஒரு ஊராக ஒவ்வொரு தொகுதி வாரியாக எடப்பாடி பழனிசாமி சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறார். மற்ற முக்கியமான தலைவர்கள் பூரா அதிமுகவில் அடுத்த கட்ட வேலைப்பாடுகளை பார்த்து கொண்டிருக்காங்க. நமது செங்கோட்டையன் போன்றவர்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஒரு மனிதனுக்கு பணம் பதவி ஆசை என்பது எப்பொழுதும் விடப்போவது கிடையாது. அதை நாடித்தான் நமது செங்கோட்டையன் போயிருக்கிறாரா அப்படிங்கிற கேள்வியும் இங்கே எழ ஆரம்பிக்கிறது. அது மட்டுமல்லாமல் என்னை அதிமுகவிலிருந்து நீக்கினாலும் பரவாயில்லை, எனக்கு இயக்கம் என்பது முக்கியம் கிடையாது, தலைமை என்பது முக்கியம் கிடையாது, எனக்கு சசிகலா அம்மையார் தான் முக்கியம் என போயிருக்கிறார் நமது செங்கோட்டையன். இப்ப தற்சமயம் சசிகலா, ஓபிஎஸ் போன்றவர்கள் எல்லாம் அரசியலிலே எப்படி இருக்கிறார்களோ அதே நிலைமைக்கு செங்கோட்டையனும் தள்ளப்படுவார். அதிமுகவுடைய தலைமை சசிகலா அம்மையாரின் கைவசம் போகுமா அப்படின்னா போவதற்கு துளி அளவும் கூட வாய்ப்புகள் என்பது கிடையாது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே கைஸ், அப்படியே சசிகலா அம்மையார் அதிமுகவுடைய தலைமை ஏற்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறத மட்டும் மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.